ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமைக்கு சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கு மேலேருந்து தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னுடைய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஃபீவர் வர மாதிரி உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருந்தது, தலைவலி, லைட்டாக கோல்டு இருந்தது. அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் வந்து ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். ஈவினிங்காக ஒரு 5 மணிக்கு மேலே தான் ஏஞ்சி, சரி இப்படியே படுத்திருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு என்னோடய வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. சரி செய்ய ஸ்டார்ட் பண்ணோம்னா கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்துருமேங்கிறனால தான் செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து பார்த்திங்கன்னா உடம்பு கொஞ்சம் லைட்டாக வந்து வலிக்கிற மாதிரியே டயர்டாக தான் இருந்தது. நான் இட்லிக்கு ஊற வச்சது கூட நான் அரைக்கிறதுக்கே வந்து முடியலைங்க. அப்படியே தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் போது தான் நான் மாவு அரைச்சிக்கிட்டு சமையல் வேலையை வந்து முடித்தேன். சமையல் பண்ணிவிட்டு போய் படுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஏஞ்சி வெளியிலே வரல, ரூம் விட்டு வரவே இல்லை. பசங்க வந்து ஒரே அமக்கலம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, சரியாக தூங்கவும் விடலை. டேப்லெட் போட்டுட்டு போய் படுத்துட்டேங்க. கொஞ்சம் நேரம் தான் வந்து தூங்கினேன். அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி படுக்கிறேனே தவிர தூக்கமே வந்து வரல. உடம்பு ரொம்ப அசதியாக இருந்தது. அதுக்கப்புறமா இடையில சாதனா குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா டீலாம் போட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தா. நல்லா சுட சுட வெந்நீர் வச்சு குளிச்சதுக்கப்புறம் தாங்க உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால தான் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே பசங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வீடு கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் வந்து கிடக்குது. நம்மளால் முடியும் போது அப்புறம் பொறுமையாக வந்து க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டேன். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ விளக்கணும்னு வந்து தோணலை. சாதனா வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள் எல்லாமே வந்து பண்ணுறேன். ஆனால் பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் அவளுக்கு வந்து விருப்பப்படலை. சரி நானும் விட்டுறது, நம்மளால் முடியும் போது விளக்கிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை விட்டுட்டே இருந்தால் பசங்களும் ரொம்ப கடுப்பாயிடுவாங்க அப்படிங்கிறனால சரின்ட்டு நான் விட்டுட்டேன். அடுப்பில் வந்து டீயை வச்சுட்டு தாங்க மற்ற வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனுக்கு விழுந்தேன்னா லைட்டாக அந்த கவுண்டர் டாப் மட்டும் வந்து லைட்டாக தூசு தட்டி விட்டுட்டு தான் என்னோடய வேலைகளை வந்து பார்ப்பேன். பாத்திரம் வந்து கிடக்குது, அது இப்போதைக்கு விளக்குற மாதிரி இல்லை, எனக்கு மூடும் இல்லை அது விளக்குறதுக்கு. கவுண்டர் டாப் மட்டும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு டீயை வடிகட்டி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மேலே போய் தாங்க வந்து டிஃபன் வேலையை பார்க்க போகிறேன். ஏன்னா இங்கே ரொம்ப அனலாக இருக்குது, கிச்சனில் நின்று சமைக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் தக்காளி சட்னி வேர்க்கடலை சட்னி பண்ணலான் தான் காலையிலே பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு சட்னிலாம் அரைக்கிறதுக்குலாம் முடியாது, தக்காளி சட்னி மட்டும் தான் அரைக்க போகிறேன். அது மேலே போய்ட்டு அப்படியே உட்காந்தபடியே வந்து இட்லி சுட்டுக்கிட்டு சட்னி அரைச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நேற்று வாங்கிட்டு வந்த வெங்காயம் கூட வந்து எடுத்து சரி பண்ணி வைக்கலங்க, அப்படியே கவரோட தான் வச்சுருந்தேன். இப்போ இதுவும் வந்து பண்ண போகிறதில்ல, கவர்லேருந்து எடுத்து மரத்தில் கொட்டி வச்சுட்டு சும்மா காத்தாட அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு மேலே தான் டிஃபன் பண்ண போகிறதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பசங்க வீட்டில் இருக்கிறதுனால அவங்க ஒன்று ஒன்றா கொண்டு போய் மேலே கொண்டு வந்து வச்சுட்டு வந்துடுவாங்க. எனக்கு மேலே ஏறி இறங்குற வேலை இருக்காது. திருப்பி ரிட்டர்னும் அவங்களே எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. பசங்க வந்து லீவ் நாட்களில் வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட நிறைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வந்து நினைப்பேன். மேக்ஸிமம் வந்து ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணுறதோடு சரி, அதுக்கப்புறம் பசங்க கூட தான் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
வீட்டில் பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க பார்க்காம இப்போலேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை விட்டு பழகுங்க. அப்போ தான் வந்து ஒரு வயசானால் அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு வரும். இந்த இந்த வேலைகள் நம்ம தான் வந்து செய்யணும், நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு நல்ல ஒரு மைண்ட் அவங்களுக்கு வரும், நல்ல ஒரு பழக்கத்துக்கு வரும். என்னோடய ரெண்டு பசங்களும் எனக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மேலே தான் டிஃபன் பண்ண போகிறேன்னு சொன்னதுனால மேலே என்னென்ன கொண்டு போய் வைக்கணும்னு சொன்னோன்னே அதை எல்லாமே வந்து கொண்டு போய் வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. டீ போட்டு தான் அப்படியே மேலே எடுத்துகிட்டு போய் காத்தாட உட்காந்து குடிக்கலாம் தாங்க வெளியில் எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா திடீர்னு சாதனை அப்பா இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. எப்போதும் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வருவாங்க, இன்றைக்கி என்னன்னு தெரியல, சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போது பாலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் இருந்த பழம் தான் எங்கள் 3 பேருக்கு தான் டீ போட்டோம். இப்போ வாங்கிட்டு வந்த பால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக டீ போட்டு கொடுத்துட்டு நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். அங்கே வந்தோமே ஆஃபீஸ் ஒர்க் வந்து உட்காந்துட்டாங்க. அவன் முடிச்சுட்டு நான் மேலே வரேன் நீங்கள் போங்கன்ட்டாங்க. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இடையில அவங்க வந்து பார்த்துருப்பீங்க, கையில் இந்த பேப்பர் வச்சுட்டு நின்றுட்டுருந்தான். நான் வந்து ரெஸ்ட் இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் இந்த கலரிங் ஒர்க் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாதனா குட்டி அந்த ஐஸ்கிரீம் இதை வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தேன், நல்லா கலர் பண்ணியிருந்தேன். அது அப்போலேருந்து இது வீடியோவில் காமிங்கம்மா காமிங்கம்மான்னு வெற்றிக்குட்டி காமிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதை தான் இப்போ வீடியோவில் காமிச்சேன். காமிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சைலண்ட் ஆவான், இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பான், வாயே மூட மாட்டான். அதை வீடியோவில் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டோம். எனக்கு உடம்பு முடியாததுக்கு காரணமே துணி துவைச்சது தாங்க. அதை என்ன பண்ணிட்டேன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து துணி ஊற வைக்கும்போது நான் அதனால் மொதல் நாள் நைட்டே மேக்ஸிமம் ஊற வச்சிருவேன். சாதனா தான் வந்து மிஷினில் இருக்கிற எல்லா துணியும் கொண்டு போய் மேலே இந்த டப்பில் வச்சு கொண்டு போய் மேலே வைடா அப்படின்னு நான் மிஷினில் கொஞ்சமாக துணி இருக்கும்னு நினச்சிட்டு நான் மட்டும் சொல்லிட்டேன். நானும் கவனிக்கல, சாதனா வந்து கவனிக்கல, அவளுக்கு தெரியல. மிஷினில் எவ்வளோ துணி இருந்தோ எல்லாத்தையும் வாரி அந்த டப்பில் வச்சு கொண்டு வந்து மேலே வச்சுட்டேன். வெற்றிக்குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இல்லாமல் அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து மொண்டு மொண்டு அந்த டப்பில் ஊற்றி வச்சுட்டேன். எல்லா துணியும் நனைச்சியும் வச்சுட்டேன். நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து துணி ஊற வைக்கும் போது தாங்க வந்து பார்த்தேன் அவ்வளோ துணி இருந்தது. நினைக்காம இருந்தால் கூட வந்து பரவாயில்ல, எல்லாம் ஈரமாக்கிட்டாங்க. சரி அப்படியே விட்டாலும் சரி வராதுன்னு சொல்லிட்டு வந்து சரி ரெண்டு பேருமா காலையில் ஏஞ்சி துவச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் வந்து ஊற வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா முதல் நாள் நைட் ஃபுல்லாக கொஞ்சம் ஒர்க் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து டைமே இல்லை. காலையில் அவங்களாலேயும் வந்து எழுந்திருக்க முடியல. எனக்கே கொஞ்சம் பாவமாக இருந்தது. சரி எவ்வளோ துணி இருந்தாலும் பரவாயில்ல நாமளே துவச்சிக்கலான்னு சொல்லிட்டு நேற்று வந்து கூழ் வந்து பண்ணியிருந்தாங்க. டிஃபன் வந்து எதுவும் பண்ணலை, கூழ் மட்டும் குடிச்சிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. மதியம் நான் லஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு வர சொல்லிட்டேன். நான் இப்போ அவங்க அமுச்சு வச்சுட்டு மேலே துணி துவைக்கிறதுக்கு வந்தாங்க. துணி துவைச்சிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்தது, கெஸ்ட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வைக்க வராங்க. அவங்க கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. துணி வர அவ்வளோ துணி இருக்குது. நம்ம அரை மணி நேரத்தில் துணியும் துவைச்சி முடிச்சுட்டு நம்ம கீழே போய் டிஃபன் வேலையும் வந்து பார்க்க முடியாது. வீடும் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு இருக்குது. கண்ணாமண்ணா இருந்தால் பசங்கள்லாம் தூங்கிட்டு இருக்குதுங்க. பெட்டில் கொஞ்சம் சரி பண்ணணும், பார்க்க அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா. சரி அந்த வேலையை பார்க்கணுமேனு துணியை துவைச்சி மட்டும் வச்சுட்டு ரெண்டு அன்னக்குடையில் வச்சு ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சுட்டு கீழே வந்து அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் நான் ப்ரீ பிளானாக இருந்திருப்பேன். அவங்க திடீர்னு இப்போ காலையில் ஃபோன் பண்ணி சொன்னதுனால எனக்கு ஒன்றுமே வந்து புரியல. அவங்க வர நேரம் டிஃபன் டைமாக வந்து இருக்குது. வரங்களை நம்ம டிஃபன் சாப்பிடாம அனுப்பவும் முடியாது. நான் காலையில் டிஃபன் எதுவும் பண்ணலை, கூழ் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். வேறு எதுவுமே இல்லை, மாவு கூட இல்லை. இருக்கிற வெங்காயம் தக்காளி எதுவுமே கிடையாதுங்க. ஏதோ 1-2 மட்டும் தான் இருந்தது. ஏன்னா நான் சாதனா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஏதாவது வந்து எதாவது கடைஞ்சி ஊற்றின குழம்பு வச்சுட்டு போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வரலாம்னு பிளானில் தான் இருந்தேன். இப்போ இங்கே வரேன்னு சொன்னதுனால என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு சிம்பிளாக ஒரு பூரி கிழங்கும் பூரி மட்டும் தான் வந்து போட்டேன், அவ்வளோதான். அப்புறம் கெஸ்ட்டு வந்தவங்க வந்து கரெக்டாக ஒரு 10 மணிக்கெலாம் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் செம வெயிலுங்க, மேலே வரவே முடியாது, துணி அலசவும் வந்து முடியல.
அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வந்து நான் துணியெல்லாம் அலசிட்டு நானும் சாதனா தான் நான் அலசி கொடுக்க கொடுக்க சாதனா தான் வந்து காய வச்சாங்க. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்ததுங்க அவ்வளோ துணி. அந்த துணியை துவைச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்தது தாங்க. அதுதான் வந்து ஒத்துக்கல அவ்வளோ துணியை துவைச்சது. அதனால தான் எனக்கு உடம்பு கொஞ்சம் முடியாமல் வந்து போயிடுச்சு. அது ஏன் உடம்பு முடியாமல் போனதுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கதை சொல்ல வேண்டியதாகிடுச்சு. பார்த்திங்கன்னா உடம்புலாம் வந்து அனத்துது, ஜுரம் வர மாதிரி இருக்குது, தலை வலிக்குது, லைட்டாக வந்து கோல்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வேறு, அந்த எச்சு முழுங்கும் போது வலிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் வந்து இருந்தது. அந்த டே ஃபுல்லாகவே கொஞ்சம் அவஸ்தையாக தான் இருந்தது. ஈவினிங் மேலே தான் கொஞ்சம் வந்து நல்லா இருந்ததுனால தான் திருப்பி என்னோடய ரெகுலர் ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். நின்றுக்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு வந்து என்னால் வந்து முடியல, ஒரு மாதிரியே டயர்டாகவே இருந்தது. சரி இங்கே மேலே வந்தோம்னா உட்காந்தபடியே வந்து அடுப்பேறி விட்டுட்டு இட்லி இங்கே இட்லி சுட்டுட்டு சட்னி இங்கே வதக்கி அப்படியே கையிலேயே அரைச்சிக்கலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணி தான் மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையுமே பசங்க ஹெல்ப் பண்ணுறதுனால மேலே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பசங்க இல்லைன்னா நான் வந்து இப்போ முடியாத டைமுக்கு இந்த வேலை வந்து பண்ண மாட்டேன். அப்படிங்க உட்காந்தபடியே செய்கிற வேலை தானே அப்படின்ட்டு வந்துட்டேன். ஈவினிங் குளிச்சுட்டு வந்து அப்படியே வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படியே கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருந்தது. அப்படியே வேலை போயிட்டே தான் இருந்தது. பசங்க கூட வந்து பேசிக்கிட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து டிஃபன் வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் டயர்டு இருந்துகிட்டே தான் இருந்தது. சாதனா போய் வரும்போது டேப்லெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மெசேஜ் முன்னாடி பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வரீங்களோ வரும்போது டேப்லெட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இனி கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு நேரத்தோட வந்து டேப்லெட்டு போட்டோம்னா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தான் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் உடம்பு முடியலன்னா பார்த்தீங்கன்னா உடனே எடுத்ததுமே ஹாஸ்பிட்டல் ஓடிட மாட்டாங்க. ஒரு 2 வேளைக்கு வந்து மெடிக்கல் வந்து டேப்லெட் வாங்கிட்டு வந்து போட்டு பார்ப்பேன். அதுலேயும் வந்து மேக்ஸிமம் சரியாயிடும். அதுக்கப்புறம் அதுலேயும் சரியாகலைன்னா மட்டும்தான் வந்து அடுத்தது ஜிஹெச்சுக்கு போவேன். அதுலேயும் வந்து சரி வரலன்னா மட்டும்தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். பசங்களுக்கும் அப்படி தான் வந்து செய்வேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இஷ்டத்துக்கு டக்குன்னு வந்து போய் மருந்து வாங்கிட்டு வந்துட மாட்டோம். என்னோடய தம்பி டாக்டர் தான், அவன்கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவன் என்ன சொல்கிறானோ அந்த மருந்து வாங்கி வந்து கொடுத்துறது. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதுமாரி சின்ன சின்ன தொந்தரவும் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவனை கொஞ்சம் மிரட்டிக்கிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து சும்மானு இருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நேத்தி வந்து உடச்சி வச்சோம். நானும் எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து உடச்சி வச்சோம். சரி அது வந்து வறுத்துடலாமே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அதை தான் வந்து வறுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப வீடியோ வந்து கம்மி டைமிங்கில் வந்து போடுறீங்க, கொஞ்சம் லென்த்தாக வந்து போடுங்கன்னு வந்து சொல்கிறீங்க. நான் வீடியோ வந்து எடுத்துருவேன். என்ன பேசணும் என்ன காமிக்கணுங்கிறத மட்டும்தான் ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே போடுறதுக்கு ட்ரை பண்ணி அதுமாதிரி தான் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்குறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டினா நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுமாதிரி பாருங்கள்.
சும்மா இரு வெற்றி.
ப்ளீஸ் இது மட்டும்தான்.
நீ இப்ப பாரு, நான் மேமுக்கு நீ பண்றதுன்னா இப்ப வீடியோ போயிட்டு தான் இருக்குது. நான் மேம்க்கு அனுப்பிச்சு விடலன்னா பாரேன்.
ப்ளீஸ் இது மட்டும் பண்ணிக்கிறேன்.
நீ இப்ப அடி வாங்க போற.
இன்னைக்கு மட்டும்தான்.
நீ இன்னைக்கு மட்டும் தான் நான் மேம்க்கு அனுப்பிச்சு விட்டுறேன். வீடு டேடி என்னமா ஃபோன் பேசுறாங்க?
இல்ல.
வந்துதான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா டாடி? மேம் எடுத்துட்டு வந்து ஒர்க் பண்ண சொல்லு போ.
ஜிம்முக்கு போகலையா டேடி?
இல்லையா?
போகலையாம்மா?
இல்லை.
இதான் சீக்கிரம் வந்துட்டாரா?
மாத்திரை வாங்கிங்க அதான்.
டேப்லெட் வாங்கிட்டு சொன்னா வந்துட்டாராடி. நான் உன்னை டேப்லெட் தானே வாங்கிட்டு வா, அம்மாவுக்கு வேணும்னு சொன்னேனே.
அதான் வந்தேன்னு சொன்னா பவர்
பவர்லாம் கம்மியாக தான் இருக்கும். போ அம்மா, முடியல போ.
இல்ல, பவர் மாத்திரை.
போ வெற்றி.
டாடி நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு.
இங்க பாருங்க, சரியாயிடுச்சு.
புரிஞ்சுதா?
ஒரே சட்னி தான். வெற்றி குட்டி, இந்தாங்க வெங்காயத்தொல்லை செடியில் போடு.
ஆ ஆ
செடியில் போடு வெங்காயத்தொல்லை.
வாங்க.
அது எதுக்கு எடுத்துட்டு வர?
இதோ இருக்குதா?
அதுக்கு தான் எடுத்துட்டு வந்து நான் தான் அதுக்கு தான் டப்பி வச்சிருக்கேனே. இந்தா நானும் வச்சிருக்கிறேனே.
எங்க
இந்தா இது கொண்டு செடியில் போட்டு வா.
ஆ? தண்ணியை ஊத்தணுமா?
வா, இன்னும் என்ன இருக்கு வா.
இருங்க. அம்மா, நான் எனக்கு உன்னை ஏமாத்துற செடி எடுத்தல அப்ப.
ஏமாத்துறியா?
ஆ,
சரி, எடுக்கக்கூடாது அந்த செடி. என்ன செடி வளருதுன்னு தெரியல, எடுக்கக்கூடாது சரியா?
நான் என்ன செடி போட்டேனா?
ம்
அன்னைக்கு சாப்பிட்டனே, அன்னைக்கு கூட நீங்க உடிச்சு உடிச்சு கொடு.
ம்
கொடுங்க.
வதக்கலாம்.
ஆ வதக்கணும் தான்.
வருவா அது செடியை நான்
இன்னும் கொஞ்சம் தண்ணி மண்டை வேணும். வெற்றி,
இருங்க. இந்த செடிக்காக எடுத்துட்டு வந்தா நீங்க கேக்குறீங்க.
இதுக்கு மட்டும் கொடுத்துட்டு போ.
அம்மா அணைஞ்சிருச்சு.
அமிச்சிச்சு அதே வராம. யார் அமிச்சது?
தீப்பெட்டி அங்கதான்
யார் அமிச்சது?
எரியுது. இப்பதான் கொஞ்ச நேரம் தெரிஞ்சுது.
ஆ எரியுது.
எரியுது எரியுது எரியுது.
தெரியுதா?
ஏய் லூசு.
சரி,
ஆ, எரியுதுதான், எரியுது லைட்டா.
வாய மூடாண்டா டேய். இப்படி இங்க வா. இல்ல ஊத்து, இல்ல ஊத்து, இந்த தண்ணி இதுல ஊத்து, ஊத்து போதும்.
எதுல?
ம். அம்மா அப்படியே ஊத்துறான்.
தம்பி ஸ்லோவா ஊத்து.
அந்த செடி முழுகிற அளவுக்கு ஊத்துறான்.
போதும் போதும், உறிஞ்சிக்கோ.
அம்மா, நானும் அரைக்கவா சட்னி?
அரைக்கலாம் அரைக்கலாம். சட்னி இல்லடி, எந்த உட்காந்து சொல்லுவா.
ம், சட்னி
சட்னி இட்டு இட்டு சொல்லு. சட்னி
சட்னி சட்னி.
சட்னி சட்னி இல்ல சட்னி. அதில் உட்காரக்கூடாது.
அதில் உட்காரு. தண்ணி தான் டம்ளர்ல ஊற்றி குடிக்கணும், அப்படியே குடிக்காத.
நான் எல்லாம் பண்றேன்.
உட்காருங்க, நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
போர் அடிக்குது, ஏதாவது பண்ணணும்.
எனக்கும் தான் போர் அடிக்குது, அதனால தான் நான் உட்கார சொல்றேன். ஏதாவது பேசலாம் வா. என்ன பேசலாம் சொல்லு.
போதுங்கிற அழைக்கிறதில்ல.
அரைக்கலாமா?
ம்.
அம்மாவுக்கு சட்னி அரைக்கிறியா?
ஆ, நான் அரைக்கிறேன்.
அதில் உட்காரக்கூடாதுன்னு சொன்னேன் நான். அதில் உட்காரக்கூடாதுன்னு சொன்னேன்.
ப்ளீஸ், கால் வச்சுட்டு வச்சுறேன்.
குண்டியில பாரு, கட்டி வரப்போகுது. அதில் உட்காந்தா கட்டி வரும்னு சொல்லுவாங்க. வரப்போகுது, புண்ணு வரப்போகுது.
கட்டினது
போ.
இல்லை.
ஐயே, மண்ணா உண்டா டே, மண்ணா உண்டா வைடா டே.
நான் சமைக்க போறேன்.
கீழே வச்ச தட்டை தண்ணி மேல மூடுற, அதுல இருக்கிற மண்ணெல்லாம் தண்ணியில வந்திருக்கும். இப்ப
தள்ளி வைக்கலாம்.
தண்ணி வேஸ்டா தானே போகுது.
ஆ,
தண்ணி இப்ப வேஸ்டா தானே போச்சு. வெற்றி வெற்றி, நீ ஒண்ணுமே பண்ணாத வெற்றி, வை வெற்றி வெற்றி வை.
ப்ளீஸ், நான் சமைக்கிறேன். என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க.
நான் டிஸ்டர்ப் பண்றேன்னா நீ என்ன டிஸ்டர்ப் பண்றியா சொல்லு. சொல்டா. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்றேன்னா நீ என்ன பண்றியா சொல்லு. கத்துணி வேணுமே, இதா இருக்கு பாரு, துவச்சு போட்டுருக்க பாரு.
என்னங்க?
வரேன் வரேன். யார் சட்டை அது?
ஏன் சட்டை?
சட்னி ஆயிடுச்சு, பரவாயில்லையா?
ஆமா. ம், பரவாயில்ல.
ஆ,
ம். அது பிடிக்காது.
பிடிக்காத சட்டை அதான் கொடுத்துட்டியா?
இன்னும் இருக்கு பிடிக்காத சட்டை.
ம்,
கால் யூஸ் ஆகும். இப்ப அடுத்தது இதுவா? இட்லி மாவு நான் அரை.
அது அப்புறமா, அது அப்புறமா.
ஆ, சைக்கிளும் ஓட்ட முடியல, போர் அடிக்குது.
ஏன் சைக்கிள் ஓட்ட முடியல?
சைக்கிள் வீணு பாத்தே, அது கூட தெரியாதா உங்களுக்கு?
ஆ, செயின் கண்டிச்சா?
அது கூட தெரியாதா? ஆ ஆ
செயின் கட்டிடுச்சு, செயின் கட்டிச்சா?
ஆமா.
டாடி தான் சீக்கிரம் வந்துட்டாங்கல்ல, போய் போட
வீடியோ எப்படி தாங்க ஸ்டாண்டில் ஃபோனை வச்சு நான் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் அதில் முக்கியமாக தேவையானது என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வந்து நான் கட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ஸ் கொடுக்கறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நேச்சுரலாக என்னென்ன நாங்கள் பேசிக்கிறோம், எப்படி வீடியோவில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சில இடத்துலலாம் கொஞ்சம் வந்து கட் பண்ணி போட்டிருப்பேன். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த டைம்லலாம் வந்து என் ஃபேஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக வச்சுருப்பேன், நல்லா இருக்காது, காமெடியாக இருக்குங்கிறனால கொஞ்சம் கட் பண்ணியிருப்பேன். இதுமாரி அடுப்பில் சமைக்கிறதுக்கு வந்து ஆசையாக தாங்க இருக்குது. இருந்தாலும் அந்த பாத்திரம்லாம் கறியாகிறத நினச்சா தான் எனக்கு வந்து பயமாக இருக்குது. அது விளக்குறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது வந்து இட்லி பண்ணி வைக்கிறதுக்கு தாங்க வந்து மனசே வரல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அடுப்பில் ஆக்கி சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. அது விளக்குறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது. இந்த வேர்க்கடலை தாங்க மணி நேரம் வறுத்துக்கிட்டு இருந்தேன். அது வறுத்ததுக்கப்புறமா சட்னிக்கு வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதே அடுப்பில் கொஞ்சம் குண்டில் வந்து தண்ணி போட்டிருக்கிறேன். சரி, சட்னி அரைக்கிற வரைக்கும் அடுப்பு சும்மா தான் கிடக்கும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து ஊற்ற போகிறேன். அதனால் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அதிலே போட்டிருக்கிறேன். எனக்கு தான் வறுத்த வேர்க்கடலையும் நல்லா வந்து ஆறிடுச்சு. அது கையாலே நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். சாதனா அதை வந்து புடச்சிட்டு அவள் வந்து அந்த பாக்ஸில் கொட்டி வைக்க சொல்லிவிட்டு நான் சட்னி அரைக்கிற வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் வெற்றுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கு எப்போ வதக்குனாலுமே அந்த வெங்காயம் சாப்பிட்றது, வெங்காயம் பூண்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சும்மா கொஞ்சோண்டு அவனுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து சட்னி அரைச்சிட்டு இருந்தேன். சட்னி நானும் தான் கூட அரைப்பேன் அரைப்பேன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருந்தான். இன்றைக்கி வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் இது மட்டும் தான் வந்து போட்டு வதக்கிட்டு சட்னி வந்து அரைக்கிறேன். இந்த சட்னி கையால் அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட் டைம் எங்கள் கொழுந்தனார் மாமியெல்லாம் இருக்கும்போது இதுமாரி மேலே தான் இட்லி சுட்டு இந்த சட்னி தான் வந்து அரைச்சேன். அன்றைக்கி சட்னி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கடைசி எனக்கு கொஞ்சம் தான் வந்து கிடச்சிது. பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி சட்னி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கையால் அரைச்சி சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருந்தது. அதனால் அதை நான் இன்றைக்கி பிளான் பண்ணிவிட்டு இங்கே மேலே தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். கீழேனா நின்றுட்டு அந்த வேர்வையில் சமைக்கணும். சரி, இன்றைக்கி வந்து ரிலாக்ஸ் இங்கே மேலேயே பண்ணிடலான்ட்டு இங்கே செஞ்சிட்ருந்தேன்.
நல்லா இருக்கா வெங்காயம்? உனக்கு எப்படி பிடிக்குது இந்த வெங்காயம், வதக்குற வெங்காயம்?
அது நல்லா உப்புலாம் போட்டீங்க,
ம்
வறுத்தீங்களா?
ம்
அது அப்படியே எனக்கு பிடிக்கும். அதான் கேட்டுட்டே இருக்கேன்.
இந்த அந்த டப்பில கொட்டே, டப்பில கொட்டு. நேரம் வந்துட்டு
கழுவுங்க.
தேங்க்யூலாம் சொல்ல மாட்டீங்க.
Thank you
முன்னெல்லாம் thank you சொல்லுவீங்க, இப்பெல்லாம் தேங்க்யூவே சொல்ல மாட்டாங்க. அப்படியா சொல்றது? எப்படி சொல்லு?
thank you sir.
Thank you சொல்ல மாட்டேன் நானு.
அப்ப நானு
அக்கா செல்லம் இல்லையா? இப்போ செல்லம் இல்லையா? ம்
அக்கா ஒரு காத்து காத்துன்னு என்ன கத்துவா.
ம் என்ன காட்டுவா?
கத்து கத்துன்னு கத்துவாளாம்.
கத்துவான்றியா? ஏன் அது ஏன் கத்துவாங்கிறத காட்டுவாங்கிற மாதிரி பேசுற? கை கழுட்டு, அங்க போய் கை கழுட்டு. மிளகா வச்சிரு. ஓ நான் சொல்.
வாவ், இதெல்லாம் போட்டுருக்கீங்க.
சரி, சாப்பிட்டுட்டு போய் கை கழுட்டு
இல்லடா
சாப்பிட்டு அரை மணி நேரம்.
உட்காந்துறேன் ஸ்லோவா.
ஓகே,
ஸ்லோ, கண்ணில் தெரிக்கும். ஸ்லோவா.
நான் சூப்பர்மேன், ஃபாஸ்டாக பண்ணேன்.
அதை பரி பண்ணினா எந்த வேலையில ஃபாஸ்டா பண்ணணும் அதுல செய். இதுல ஃபாஸ்டா பண்ணிடலாம் உன் கண்ணு என் கண்ணெல்லாம் பட்டுடும், எரியும். அப்புறம் அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, கண்ணு தெரியாம போயிடும்.
அம்மா, எங்க மேம் வீட்டுக்கு பக்கத்துல என்ன வீடு இருக்காரு, அது எங்க மேம் வீடா?
ம்
என்னன்னு?
ஸ்லோவா ஸ்லோவா போ. நீனு போ. துணி, அந்த துணி அலசி எடுத்துருவாங்க.
இதே கழுவு. போதும் போதும் தண்ணி.
போதும், கம்மியா இருந்தா போதும், நிறைய வேணாம். டேடியா? டேடியா கூப்பிட்டாங்க.
இல்ல, எப்ப எப்ப
பக்கத்து வீட்டு அங்கிள் அந்த நாயை.
நிறுத்து தயவுசெய்து அங்க வைங்க, கீழே இறங்கினா வைப்பாங்க. அந்த அண்ணிங்க இப்படி பண்ணிடு.
இது வரைக்கும் நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன தெரியல, திடீர்னு வந்து உடம்புலாம் வந்து லைட்டாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி இட்லி சீக்கிரம் சுட்டுட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணுன்ட்டு அப்படியே வந்து டக்குன்னு அடுப்பில் வந்து இட்லி பண்ணி வச்சுட்டேன். சட்னிக்கு தாளிச்சிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சட்னி தான் வலிச்சிட்டு இருந்தேன். சாதனா குட்டி தான் கொஞ்சம் இட்லி ஊற்றுடு அப்படின்னு அவ அது பண்ணிகிட்டு இருந்தேன். உடம்பு முடியலனாலுமே சில வேலைகள் வந்து நாம தாங்க செஞ்சாகணும், செய்ய வேண்டியதாக தான் இருக்குது. இப்போ இதே வந்து அவங்கள டிஃபன் செய்ய சொல்லியிருந்தேன்னா வந்து நம்ம கிச்சனே ஒரு வழி வந்து பண்ணியிருப்பாங்க. அது பார்க்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஏறிடுங்க. அதுக்காக தான் பேசாமல் நாமளே வந்து பண்ணிடலாமேன்னு வந்து தோணும். சரி, அதுக்கு தான் வந்து நான் மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே உட்காந்து அப்படியே பசங்களை வேலை வாங்கிட்டு இங்கேயே வந்து டிஃபன் வேலையை முடிச்சிடலான்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா கீழே கிச்சன் அப்படியே வச்ச மாதிரி க்ளீன் பண்ண மாதிரி அப்படியே தான் இருக்கும். என்ன ஒன்று பாத்திரம் தான் கொஞ்சம் சேர்ந்துருக்குது. அதையும் இப்போ உடம்பு டயர்டை பார்த்தா இப்போதைக்கு விளக்க மாட்டேன் தான் தெரியுது. முடிஞ்சால் சாதனாப்பா வந்து நைட்டு விளக்கி கொடுப்பாங்க டைம் இருந்தால். அப்படி இல்லைன்னா ஒரே நாளைக்கு தான் நான் விளக்கணும். மாவு அரைச்சது ரெடியாக தான் இருக்குது. மனசும் வரமாட்டேங்குது கடையில் வாங்கிட்டு வர சொல்லவும். சரி, அதனால தான் சரி கடகடன்னு டிஃபன் வேலையை முடிச்சுட்டு மாத்திரையை போட்டுட்டு கம்முன்னு படுத்துடலாம்ன்ட்டு தான் நானே வந்து செஞ்சிட்ருக்கேன். படுத்திருந்தாலும் அதே வேலை தான், வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதே வேலை தான். அதுக்கு பேசாமல் வந்து செஞ்சுட்டு போய் படுத்துக்கலாமேன்ட்டு நான் செஞ்சிட்ருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப முடியலன்னா எந்த வேலையுமே தொடவே மாட்டாங்க. எது எது எப்படி கடந்தாலுமே நான் கண்டுக்க கூட மாட்டேன், அப்படியே தான் கிடக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் பசங்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து டிஃபன் சாப்பாடுனா செய்யணுன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. மற்றபடியெல்லாம் அப்படி அப்படியே தான் கிடக்கும். நான் எனக்கு கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் தான் கொஞ்சம் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஃபஸ்ட்டு இட்லி சுட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா நானும் பசங்க 3 பேர் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாதனப்பா கொஞ்சம் லேட் ஆகணுன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து டிஃபன் வேலையை வந்து முடிச்சிட்டேன். பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலேருந்து பசிக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் எதுவும் ஸ்நாக்ஸ் வேறு செய்யலை இல்லைங்களா, அதனால் சரி அவங்களும் சீக்கிரமாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கொஞ்சம் லேட் ஆகட்டும்னாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு தட்டு அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு டேப்லெட் போட்டுட்டு இங்கே தாங்க ஒரு 10 மணி வரைக்கும் வந்து படுத்திருந்தோம். அதுக்கப்புறமா கீழே இறங்கிறதுக்கு முன்னாடி தான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாத்திரத்தை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இது வந்து நாளைக்கு நான் தான் வந்து விளக்கி ஆகணும். அது மேலே எல்லாமே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நான் வந்து கீழே போயிட்டேன். இப்போ டேப்லெட் போட்டால் கொஞ்சம் காலையில் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எஞ்சி ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். துணி மடித்து வச்சது இருக்குது. இது சாதனா எப்போ எடுத்து வைப்பான்னு வந்து தெரியல. அந்த கூடையும் கொண்டு போய் கீழே வச்சிட்டோம்னா அவளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அவள் எடுத்து வைக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மற்ற எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே வந்து பசங்க கொண்டு வந்து கீழே வச்சுட்டாங்க. மிஷினில் பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த சிங்கிள் துணியும் சேர ஆரம்பிச்சிச்சு. பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த மந்த் வந்து வாங்கிடுவேங்க வாஷிங் மிஷின். வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்காது. பசங்க பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து கவுண்டர் டாப்பில் அப்படியே வச்சுட்டாங்க. சாயங்காலம் கொஞ்சம் டீ போட்டது கொஞ்சம் இருந்தது, அதை நான் சூடு பண்ணி இப்போ குடிச்சிட போகிறேன். காலையில் கோயில் போகிறதுக்கு வந்து விளக்கு வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க. சாதனை எடுத்து வச்சிருவேன். பாத்திரம் விளக்க போகிறது இல்லைங்க, அப்படியே போட்டுட்டேன். மேலேயும் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது. அது எல்லாமே நாளைக்கு காலையில் தான் ஏஞ்சி செய்ய போகிறேன். கவுண்டர் டாப் மட்டும் லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு போய் படுத்துட்டு போகிறேன். இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.